அம்மா உன் வேலைகளுக்கு சும்மா.
ஏப்பா தனித்தனியா குத்துவோம் பாப்பா. ஒண்ணுன்னா குத்துனோம்னா சரியா வராது. தனித்தனியா தான் குத்தணும்.
ஏனே அந்த கம்பெனில முதல்ல நீ சேர்த்துக்கிறீங்களா?
ஆ சுள்ளங்குடியில சேர்த்துக்கிறேன்டா, இங்க வேணாம்.
சரி ஓகே சரி.
அதை நம்ம ஊரு, நீ என்ன செஞ்சாலும் ஊர்ல எதுவும் சொல்ல மாட்டாங்க. சீரானே
சீரானே
ஏன் சத்தமும் பெட்டிக்கார சத்தமும் ஒரே மாதிரி இருக்குல்ல?
ஏனே
எனக்கு பிறந்தாள்தான்,
அண்ணே உங்க கூட பிறந்த அப்படி சொல்லுங்க.
என் கூட பிறந்தாள். ஏ ஏன்டா வெங்காயமா வெடிக்குங்கிற? ஏ செண்பகமே செண்பகமே,
ஏ செண்பகமே செண்பகமே
அந்த வயலோர நானும் வாக்கா வெட்டி நானும் வாக்கா வெட்டி நானும் வர போவெட்டி.
வயலோர வட்டி அப்படியே வரப்பு வட்டி
புதுக்கோட்டையாம் ஊரு எனக்கு ராதா செல்வியன் பேரு.
புதுக்கோட்டையா ஊரு உனக்கு ராதா செல்வியாம் பேரு.
புதுக்கோட்டையாம் ஊரு எனக்கு ராதா செல்வியன் பேரு.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாமா? யார் யார் வீட்டுக்கு போறோம்னு நினைச்சீங்களோ நீர் கடுப்பா போகும். முருகன் பொல்லாத சாமி, போயிட்டு வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
சொட்டு சொட்டா போகும்.
ஆமா, அப்படி போலன்னு அந்த பிள்ளைய கூட்டிட்டு போங்க.
என்ன மச்சத்துக்கு என்னைய கூட்டு போய் சொல்ற?
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை அத்தனை நிக்கிறேன்.
ஏத்த ஒண்ணு போடுகிற போது ஏத்துக்காத நெல்லு வயல் நீரு.
நிறைய நம்ம இங்க இந்த ஊர்ல ஆடி இருக்கோம்.
ஆமா
ஒரே ஒரு ஆட்டம், நகைச்சுவையான ஆட்டம்.
சரி.
இந்த ஆட்டம் யார் ஆடின ஆட்டம் அப்படிங்கிறத மக்கள் நீங்க தான் சொல்லணும்.
ஆ
ஓகே அப்பு, புரியுது?
சரிங்க, ஆடுங்க. ம்
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கட்டு போனதுன்னா நம்ம வளப்போ என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, எத்தனை பேரும் உங்களை நம்பி.
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேர் நாங்க உங்களை நம்பி. இது ஆறுங்க ஆடுறது கவுண்டமணி ஆட்டம் பாத்தீங்களா?
கவுண்டமணி ஆட்டம்.
ஆரின் ஒப்பம் அவளே.
அதே பாட்டு தானே, அதே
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 மாதிரி செய்யலாம்ல.
பொண்ணுகிட்ட என்ன இருக்குன்னு கேக்குறியாடா?
அத
அவன்கிட்ட மணி இருக்கு, ஆடிட்டா என்கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே.
இருக்கதான் ஆட்டுமா, இருக்கதான் ஆடிங்க.
மோசமான.
என்கிட்ட மணி இருக்கு, உன்ட்ட நாக்கு இருக்குல்ல.
ஆ அதை நீ செய்யு. இந்த போடுங்க. எதுல விட்டே?
ஊர் வாயிலதே வார்த்தையும் வாயில. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதம் பண்ணாதீங்க.
ஆளை பிடிச்சு கூட இப்படி பொழந்துட்டு இருக்கேன். நான் பிரசாதம் கொடுத்த மாதிரி சட்டுன்னு அடிச்சுட்டேன். அந்த காலம் உள்ளதானே, அந்த காலம் மேல
ஆமா
இந்த உள்ள தர்றேங்க மாமா.
இங்க இருந்தாலே இந்த காலம் மேல இருக்குங்கிற
பா.
இந்த தூக்குறேங்க மாமா.
அடி நொப்பம் அவளே. மாமா உள்ள போய் தவறா
ம் சரி பகல்ல
இல்ல லூசு கழுதை இப்படி.
இப்படியா மாமா?
ஆகா இப்படியே பாருங்க.
ஏனே புழக்கிறதுக்குன்னு அதுக்கு சொல்லியானே தரணும்.
சரி
பகல்லையும் புழக்கிறேன், நைட்லயும் புழக்கிறேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து உன் காலை கும்பிட்டா.
சரி, ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
அடி கொலவாரி கடைசியில கையை எங்களடி விடுறா.
மாமா குஞ்சு பிடிச்சிட்டேன் மாமா.
குஞ்ச பிடிச்சியா?
ஆமா
காலையில கோழி குஞ்ச பிடி, இந்த குஞ்ச பிடிக்காத.
சரிங்க மாமா.
அது ஏற்கனவே பிடிச்சி பிடிச்சி புடி குஞ்சாவே கிடக்குது.
சரிங்க மாமா.
சரி நல்லா இருங்க, நல்லா பாருங்க. அடி அரிப்படுத்த கழுத உள்ள ஐயாயிரம் ஆறாயிரம் உள்ள கிடக்குது.
ஆமாங்க மாமா.
பல தடவை சொன்னேன், ட்ரெஸ்ஸை செந்தட்டியில காய போடாத காய போடாதன்னு.
ஆமா என்னன்னு தெரியல, இந்த அரி அடிக்கு பாவாடை அவுக்கா மாமா.
அவுத்து போட்டு முட்டை கொண்டியோட நட.
மாலை போட்டிருக்காரு, அதனால பார்த்து.
இப்பத்தான் தெரியுது, அது பல நேரம் தெரியல. இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்றவங்கெல்லாம் பாவம். பாத யாத்திரை போகும்போது ஒருவேளை பா ராதாசெல்வி பா
சிச்சி அசிங்கம் அபசம் பேசாதீங்க, பிடிக்காது எனக்கு. கண்டாலே காதுல கேட்டாலே வியா ஒரு
வா வா ஈ ராதாசெல்வி மாசமா இருக்கா?
யாருக்குடா?
எனக்கு என்ன தெரியும்?
சரி சரி.
நல்லா இருங்க.
ஆடு மார்கழி மாசத்துல ஒரு மாதிரியா இருக்கு.
என்னம்மா குளிர்தா? எனக்கு அப்படித்தான் இருக்கு.
அதுக்கு ஆமா ஆமா.
கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். நான் உங்களை லவ் பண்ணலாமா?
லவ்னா என்னங்கம்மா, கற்பழிக்க தானே போட. நாடு மேய்க்கும் போது நாலு தடவை செஞ்சிருக்கிறேன்.
நான் அறுபது தடவை செஞ்சிருக்கேன்.
பத்திரமா வச்சுக்கோ.
உன்னையத்தான் காதல் செய்ய போறேன்.
ஏய் காதல் பண்ண போறீங்க, எப்படி உங்க காதல் சொல்லுங்க.
பண்ணவா சொல்லவா?
மைக் செட்டு சிரிடா கொஞ்ச நாவது
அந்த கரகப்பிரியா ராகத்தை பிடிங்க.
சிரிடா சிரி.
தம்பி எப்ப சிரிப்பான்னு எனக்கு தெரியும்.
எப்ப
எப்படி சொல்றேன் பாருங்க. மாதராய் பிறப்பதற்கு மாதராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. யார் சொன்ன வார்த்தை தெரியுமா?
யார் சொன்ன?
யாரு? முண்டாஸ் கட்டிய புலவன் பாரதி சொன்ன வார்த்தை. மாதராய் பிறப்பதற்கு மாதவங்கள் செய்யணுமா.
ஒரே உயர அத்துட்டாங்கப்பா.
இந்த வயிறு அங்க தொங்குது பாருங்க நண்பா.
இந்த உயர அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அது ஒண்ணு இல்லையா? சரி சரி.
பெண்ணாய் பிறப்பதற்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு பாரதியார் சொல்லியிருக்கார்.
ஆ ஆமா.
பாரதியார் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ம்
கடவுளையே பார்த்து கேள்வி கேட்டவர் யாருன்னா முண்டாஸ் கட்டிய புலவன் எட்டயாபுரத்துல பிறந்த பாரதியார் அவர்கள். தெய்வத்தை பார்த்து கேள்வி கேட்டாரா, முட்டாள்கள் நிறைந்த உலகத்தில் என்னை மட்டும் ஏன் அறிவாளியாக படைத்தாய் சொல்லடி சிவசக்தி. அண்ணே அதை கொஞ்சம் பாருங்க. அண்ணே கொஞ்சம் ஓரமாக உட்காந்து போனேன், தயவுசெய்து தயவுசெய்து கொஞ்சம் ஓரமாக உட்காருங்க.
மாதராய் பிறப்பதற்கு மாதராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பாரதியார் வாக்குப்படி, பாரதியார் வாக்குப்படி, பாரதியார் வாக்குப்படி என்னை நீ கட்டிப்பிடி. அம்மா தென்னை மரத்தில தொங்கும் ஏணிய எரிவரிக்க நான் வருவேண்டி. என்ன மயக்கிற சின்ன கிளறியே கட்டி அணைக்கிற விருமாண்டி. சங்கு கழுத்துல மூணு முடிச்சு பஞ்சு மெத்தையில பூவ வெறிச்சு ஓ மஞ்ச உடம்புல எத்தனை மச்சம் என்னை முடிக்கணும் ராத்திரி மட்டும். தென்னை மரத்துல தொங்கும் ஏணிய எரிவரிக்க நான் வருவேண்டி. தாவணி சேலையா மாறி போச்சு, சில நேரத்தில் எனக்கு அது பாரமாச்சு. பார்த்தாலே உன்னை பார்த்தாலே சூடேறு உயிர் மூச்சு, அட ஊரெங்கும் எங்கெங்கும் நம்ம வச்சு. ஆலோ விழலாட்டம் பிள்ளைகளை பெறணும் வலுவாட்டம், அருவா வேலுண்டி வந்த வழி பெறணும் வலுவாட்டம். இனிதாக சுகமாக துளி கூட தெரியாதபடி தென்னை மரத்திலே தொங்குவேனிய
தேடி பறிக்க நான் வருவோம்.
மாமனார மாமியார மதிச்சிடணும், குடும்ப மானத்தையே எப்போது காத்திடணும். ஆர் போல ஊர் போல வாழ்ந்திடணும், குடும்பம் பண்பாடு தவறாம நடந்திடணும். மஞ்சள் முகம் சிவக்க நெத்தியில குங்குமம் ஜொலி ஜொலிக்க, பார்த்தா முகத்தை நித்தமுங்க பார்த்தா புத்தி தெரிய, இனிதாக சுகமாக துளிகூட தெரியாதபடி தென்னை மரத்திலே எரிவரிக்க நான் வருவேண்டி. என்ன மயக்கிற சின்ன பழனியே கட்டி அணைக்கிற வெறுமாண்டி. சங்கு கழுத்துல மூணு முடிச்சு பஞ்சு மெத்தையில பூவ வெறிச்சு ஓம் மஞ்ச உடம்புல எத்தனை மச்சம் என்னை முடிக்கணும் ராத்திரி மட்டும். என்ன மரத்தில தொங்கும் ஏணிய எரிவரிக்க நான் வருவேண்டி.
அருமையான காதல் உங்க காதல், ரொம்ப பிடி வித்தியாசமான காதல்.
இருக்கணுமா இல்லையா?
இப்படித்தான் பண்ணணும் நீங்க.
நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு வந்திருக்கேன், மறுபடியும் வித்தியாசமா பண்ணணும்ல.
அதனால உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு.
அப்புறம் என்னடா
சூர்யா கல்யாணம் பண்ணி கையை கையை விட்டுட்டு போக மாட்டேன்.
சீ கருமா, நான் என்ன ஆறுமுகம் நினைச்சிட்டியா?
ம் வேற என்ன வேற எதெல்லாம் விடுவ?
கையை விடுறதுக்கு ஒரு கட்டிங் கூட போயிடுச்சுன்னா தலையத்தான் விடுவேன்.
விடுவ குடிப்பா ஜெயரமேஷ், எதை சொன்னாலும் பூவான ஏட்ட தொட்டு பொன்னான இழுத்தானே,
ஆஹா ம்
கண்ணான கண்ணனோட கடுதாசி தந்தேனே,
ம் எட்ட பிரிச்சு
ஏன் பாட்ட படிச்சு ஏந்தி கொள்ளையா என்ன தாங்கிக் கொள்ளையா.
ஏந்தி கொள்ளம்மா.
பூவான ஏட்ட தொட்டு பொன்னான இழுத்தானே,
ஆஹா ஆஹா ம்
கண்ணான கண்ணனோட கடுதாசி தந்தேனே, ஏட்ட பிரிச்சு
நீ பாட்ட படிச்சு என்ன தாண்டி கொள்ளம்மா.
ஏந்தி கொள்ளையா. ஏறாத என்ன தொட்டு எழுதுக பாட்டு ஒன்று நான் அதை தாங்க காத்திருந்தேன். ஏழாக நீ இருந்தா எழுத்துக்கு பஞ்சமில்ல, ஆயிரம் பாட்டு எழுதி வைப்பேனே. நீ ஒரு பாட்டு பாடிய கேட்டு பூவன நெஞ்சில் பூத்ததம்மா, பூத்தது என்ன பார்த்தது என்ன கேட்டது தானா கிடைச்சதம்மா. அன்பாக என்ன ஆதரிக்க வேணும், அள்ளித்தான் காத்திருக்கிறானோ ஆசையை மறைச்சு வச்சே.
பூவான கேட்ட தொட்டு பொன்னான எழுத்தாரு
கண்ணான கண்ணனோட கடுதாசி தந்தினே, ஓ பாட்டை படிச்சு
எட்ட பிரிச்சு ஏந்தி கொள்ளம்மா.
என்ன தாங்கிக் கொள்ளையா. பூவான நெஞ்சம் கொஞ்சம் புரியாத மக்கள் புரியுது நேரம் பிறந்ததம்மா. கண்ணால ஏன் மனசு எப்போதும் புரிஞ்சுக்கிட்டு புது வழி தேடி சேர்ந்துக்கிட்டேங்க. நீ ஒரு பாட்டு பாடிய கேட்டு பூவன நெஞ்சு பூத்ததம்மா, பூத்தது என்ன பார்த்தது என்ன கேட்டது தானா கிடைச்சதம்மா. அன்பாக என்ன ஆதரிக்க வேணும், அன்னை காத்திருக்கிறானோ கேட்டதையெல்லாம் நான் தரவா?
பூவாடை எட்டு தட்டு பொன்னாடை எடுத்தாள்
கண்ணான கண்ணனோட கடுங்காசை தந்தேனே,
எட்டு பிரிச்சு
என் பாட்ட படிச்சு
ஏந்தி கொள்ளம்மா,
தாங்கிக் கொள்ளம்மா.
எட்டு பிரிச்சு என் பாட்ட படிச்சு
ஏற்றுக்கொள்ளையா?
என்ன தாங்கிக் கொள்ளம்மா. எவ்வளவு சொன்னாலும் ஆம்பளை புத்தி அவசர புத்திங்கிறது சரியாத்தான் இருக்கு. பெண் புத்தி பேக் புத்தி எல்லாத்துலயும் இப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் கடைசியில நம்ம பூரா தெருவுல நிக்கிறோம். சரி, இவளையும் நினைச்சு என் மனசு எப்படிலாம் வேதனைப்படுதுன்னா. ஆ ஹலோ ஹலோ. வாழ்க்கையில காதல்ல தோல்வி அடைஞ்சவர்களுக்கு இந்த பாடல். இதயமே இதயமே உன் மௌனம் என்னை கொள்ளுதே, இதயமே இதயமே உன் விரதம் என்னை வாட்டுதே, நிலவிலாத நீலவானம் போலவே உயிரில்லாமல் எனது காதலானதே. இதயமே இதயமே மௌனம் என்னை கொள்ளுதே, இதயமே இதயமே விரதம் என்னை வாட்டுதே, நிலவிலாத நீலவானம் போலவே உயிரில்லாமல் எனது காதலானதே. இதயமே இதயமே உன்னோடு கொள்ளுதே, இதயமே இதயமே.
எந்த வாழ்வில் நீ போட்ட கோலம் கோலம் கலைந்ததே, புது சோகம் பிறந்ததே. நீ இல்லாமல் எனது காதல் காதல்தான். இதயமே இதயமே
உன் மௌனம் என்னை கொல்லுதே.
இதயமே இதயமே. என் ஜீவராகம் கலந்தாடும் காற்று உன் நெஞ்சு தொடுவேளை துடித்தேன். அரங்கேறும் காதல் உலகெங்கும் கேட்கும் உன் செவியில் கேட்க வேண்டுமா? இசைக்கின்ற கழங்கள் நானாகி போனேன், இசைக்கின்ற கழங்கள் நானாகி போனேன். ஜீவனேயம்மா என் பாடலேயம்மா, ஜீவனேயம்மா என் பாடலேயம்மா, நீ இல்லாமல் எனது காதல் காதல்தான். இதயமே இதயமே உன் மௌனம் என்னை கொள்ளுதே. இதயமே இதயமே உன் விரதம் என்னை வாட்டுதே. நிலவில்லாத நீலவானம் போலவே உயிரில்லாமல் எனது காதல் காணதே. இதயமே இதயமே.